Hello guys, இந்த வீடியோலாம் என்னவா போகிறோம்டா என்ன போகிறோம் இந்த வீடியோவில்? ஆ ஞாபகம் வந்துட்டு இந்த வீடியோவில் என்ன போகிறோம்னா, நாங்கள் ஜெர்மன்லேருந்து சைனாவில் சைனா வீடு ஒன்றுக்கு பஸ்ஸில் போக போகிறோம். அது என்னென்ன போகிறோன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ Stuttgart மாநகரத்தில் நிற்கிறேன். இங்கேருந்து நாங்கள் நாற்பத்தி நாலாம் நம்பர் பஸ் எடுத்து தான் அந்த இடத்துக்கு போகணும். அது ஒரு சைனா வீடு என்ன, அது வந்து சைனா வீடு வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் என்ன. நிறைய பேருக்கு இந்த இடம் இங்கே எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ நீங்கள் யாராச்சும் Stuttgart மாநகரத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த சைனா வீட்டு போய் சுற்றி பாருங்க கண்டிப்பாக. இப்போ என்னென்னு சொல்கிறது, சைனீஸ் கல்ச்சரல் அமைப்பில் கட்டப்பட்ட ஒரு வீடு என்ன, அது பார்க்க ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குது. அந்த வீட்டை நாங்கள் போகிற வழிக்கு தான் இதில் காட்ட போகிறோம். போகிற வழியிலேருந்து அந்த சைனா இடம் வீடுன்னு சொல்லல, அதாவது சைனா கட்டிடங்கள் இருக்கும். அதில் நிறைய கட்டிடம் இல்லை, ஒரு கொஞ்சம் கட்டிடம் தான் இருக்கும். ஆனால் நல்ல அழகாக இருக்கும், ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். இப்போ நாங்கள் எந்த பஸ் எடுக்க போகிறோம்டா, நாற்பத்தி நாலாம் நம்பர் கில்ஸ்பர்க்ன்ற இடத்துக்கு போகிற பஸ் தான் எடுக்க போகிறோம். இப்போ இந்த டைமிங் படி பன்னெண்டு நாற்பதுக்கு தான் அந்த பஸ் வரும்னு காட்டுது. இந்த பாருங்க.
மக்களே, நான் அந்த சைனா வீட்டுக்கு வந்துட்டோம். சரி வாங்க, அந்த சைனீஸ் இடம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் என்ன. இதுதான் அந்த சைனீஸ் இடம். இப்போ கொஞ்சம் விண்டர் எல்லாம் முடிஞ்சு சாமார் துறாங்கிறபடியாக பார்க்க அழகாக இருக்கும். இலையல் பூத்து நல்லா அழகான இடமா இருக்கும். பார்ப்போம் என்ன அந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு. கூடுதலான டூரிஸ்ட்களும் தெரிகிறீர்கள் எப்படி ஒரு இடம் இருக்குன்ட்டு. அந்த பெரிய சிட்டிகளை கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும் என்ன. அந்த தெரிஞ்ச ஒரு ஆள் நானும் ஒரு ஆள். இந்த சிட்டியில் நல்ல பெனோராமா மோட்டிருக்கின்றாங்க. என்னென்னு க்ரோஸ் பண்ணு தெரியாது. ஹைவேல நிற்கிறேன் என்ன நான். வாகனம் வந்தால் இடித்து தள்ளி விட்டுட்டு போகும். ரூல்ஸையும் பிரேக் பண்ணிடலாது. என்னன்றாங்க தான் போவோம். ம் இதான் என்ட்ரன்ஸ். சின்ன குளம் ஒன்று இருக்கு.
இதில் எழுதிருக்காங்க பார்த்தீங்களா? டொச்சு எழுதியிருக்காங்களேப்பா. வாசிப்போம். Die Texte der chinesischen Schriften entstammen alten Gedichten, deren direkte Übersetzung ins Deutsche nur schwer möglich ist. Am Tor நான் உள்ள வாசிக்கல. Spenden Cash. பார்த்தீங்களா? Gold fish. Hello. பெருசாக ஒன்றும் இல்லை, சைனா கட்டடம்.